அன்பிற்கினிய நண்பர்களே, அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் விக்கிரவாண்டி தேர்தலை புறக்கணிப்பது நியாயமா? தார்மீக அடிப்படையில் ஏதாவது அதில் தர்மம் இருக்கிறதா? அது ஒரு நல்ல அரசியலா? ஒரு ஐம்பது ஆண்டு கால அரசியல் பாரம்பரியம் உள்ள ஒரு கட்சி இந்த நெருக்கடியான காலகட்டத்தில் இதை செய்யலாமா? இது தவிர்க்க முடியாத ஒன்றா அல்லது தவிர்த்திருக்கப்பட வேண்டுமா? இது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தயாராக இல்லை என்பதையோ ஒரு இடைத்தேர்தலுக்கு, அல்லது அவர்கள் மனமுடைந்து பலகீனமாக இருக்கிறார்கள் கட்சி தலைவர்கள், கட்சி தொண்டர்கள், அல்லது கட்சி தலைமை அந்த அளவுக்கு உறுதியாகவும் திடமாகவும் நம்பிக்கையோடும் இல்லை என்பதை இது காண்பிக்கிறதா என்பது அலசுகிற தொகுதி பகுதி இது. திரு எடப்பாடி திரு பழனிசாமி அவர்கள் மிகச்சிறந்த முறையிலே பாராளுமன்ற தேர்தலுக்கு பிரச்சாரம் செய்தார். ஏழையர்களெல்லாம் ஒரு யோசிக்காமல் பேசிய பின்னணியில், சிலர் எழுதி வைத்து படித்த பின்னணியில் மிக தைரியமாக அவ்வப்போது யார் யார் என்ன பேசினார்கள், என்ன கருத்து தெரிவித்தார்கள் என்பதையெல்லாம் இடையிடையே வீடியோ போட்டு காண்பித்து ஒரு ஒன் டு ஒன் ஆக நேரடியாக மனதை தொடுகிற, மூளையை தட்டுகிற விதமாக திரு எடப்பாடி பழனிசாமி இருபத்தி நாலு தேர்தல் பிரச்சாரம் செய்தார் என்பதை நான் தலைவணங்கி ஏற்றுக்கொள்கிறேன். ஆனாலும் தோற்றுவிட்டது. பல பேர் என்னை நீங்கள் திட்டியிருக்கிறீர்கள். நான் திரும்ப திரும்ப ஒரு சீட்டு கூட அ.தி.மு.க ஜெயிக்காது, நாற்பதும் தோற்கும் என்று சொன்னபோது ஏதோ நான் கஞ்சத்தனமாக பிஸ்னாரித்தனமாக பேசுகிறேன் என்று என்னை திட்டினீர்களே தவிர இதில் உண்மை இருக்கலாம் என்று ஏற்றுக்கொள்கிற மனநிலை உங்களில் பல பேருக்கு இல்லை. போகட்டும், அது முக்கியம் அல்ல. ஆனால் இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் அ.தி.மு.க ஒதுங்குவதற்கான நியாயங்கள் இருக்கிறதா?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பதவியில் இருக்கிற அதன் வெற்றி சின்னம் வெற்றி சின்னமாம் இரட்டை இலையை மடியில் வைத்திருக்கிற திரு பழனிசாமி அவர்கள் அராஜகம் செய்வார்கள், பணம் செலவிடுவார்கள் ஆளுங்கட்சியினர் என்றெல்லாம் ஒரு குற்றப்பட்டியலை சொல்லுகிறார். எல்லாம் உண்மை என்று நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஒரு வாதத்திற்காகவாவது திமுக ஆளுங்கட்சி சட்டம் ஒழுங்கை கையில் எடுத்துக் கொள்வார்கள். ஈரோடு கிழக்கு போல் அவர்கள் பட்டியலை அடைத்து வைத்து பணம் கொடுத்து பிரச்சாரம் செய்வார்கள். உண்மை, நான் ஒன்றும் மறுப்பதற்கில்லை. ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணா திமுக ஒன்றும் இதற்கு சற்றும் சளைத்ததல்ல, பின்தங்கியதல்ல. மறந்துவிட்ட ஒரு சிறு விழுக்காடு மக்களுக்காக ஞாபகப்படுத்துகிறேன். ஜெயலலிதா அவர்கள் ஸ்ரீரங்கத்தில் தேர்தலில் நின்றபோது தினசரி பத்திரிகையிலே பணத்தை வைத்து மடித்து ஒவ்வொரு வீடாக தினசரி பத்திரிகை வழக்கமாக போடுகிற பத்திரிகைக்காரரிடம் பணம் கொடுத்து போடச் சொன்னார்கள். ஒரு வீட்டிலே ஆறு வீட்டு ஓட்டு இருந்தால் ஆயிரம் ரூபாய் என்றால் ஆறாயிரம் ரூபாய் வைத்து போட்டார்கள். ஒரே ஒரு நாணயமிக்க மனிதர், அந்த தொகுதியை சார்ந்தவர், அந்த பணத்திற்கு ஒரு டிடி எடுத்து இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பித்து, இது என் வீட்டு தினசரி பத்திரிகையோடு போடப்பட்டது, யார் போட்டார்கள் என்று தெரியும் என்றாலும் இது தேர்தலுக்காக போட்டதனால் உங்களுக்கே திருப்பி அனுப்புகிறேன் என்று தேர்தல் கமிஷனுக்கு திருப்பி அனுப்பித்தார். தேர்தல் கமிஷன் மிகுந்த நாணயமானவர்கள், மானமும் மரியாதையும் உள்ளவர்கள். அவர்கள் எந்தவித முயற்சியும் அதை கண்டுபிடிக்க செய்யவில்லை. அந்த தெரு, அந்த வீட்டுக்கு, அந்த தெருவுக்கு போடுகிற பேப்பரை போடுகிறவனை பிடித்து நாளே தட்டு தட்டியிருந்தால் அவன் கக்கி இருப்பான். இன்னார் பணம் கொடுத்தார்கள், போடச் சொன்னார்கள், போட்டேன். அதை கூட செய்ய தயாராக இல்லாத, கொஞ்சமும் மானமில்லாத தேர்தல் ஆணையம் அதை வைத்து கொண்டது. எல்லா பத்திரிகைகளிலும் இந்த செய்தி இருக்கிறது. தமிழ் பத்திரிகையில், ஆங்கில பத்திரிகையில் எல்லாம் இருக்கிறது. எனவே பணம் கொடுத்தது என்பது திமுக மட்டும் ஆரம்பிக்கவில்லை. அண்ணா திமுக உத்தமர்களும் இல்லை, புனிதர்களும் இல்லை. ஆளுங்கட்சியாக இருக்கிற போது ஆடுகிற ஆட்டத்தை அண்ணா திமுக செய்திருக்கிறது, திமுக செய்திருக்கிறது.
இது இதற்கு இரண்டாவது கருத்து மாற்று கருத்தில்லை. மன்னார்குடியைச் சேர்ந்த தமிழ்நாட்டிலிருந்து தலைமை தேர்தல் அதிகாரியாக இருந்தவர் சொன்னார், ஜெயலலிதா இடைத்தேர்தல் நின்றபோது எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் செய்தார், திரும்ப முதலமைச்சராக வர வேண்டும் என்பதற்காக. அந்த தலைமை தேர்தல் அதிகாரி சொன்னார், நான் வெட்கப்படுகிறேன், நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறை அதிகாரியே தவறு செய்வது போல இருக்கிறது. அந்த அளவுதான் அந்த மனிதனுக்கு மனசாட்சி இருந்தது. ரெண்டு வார்த்தை பத்திரிகை நிருபர்களை பார்த்து ஓதிவிட்டு ஓய்ந்து விட்டான். எனவே நண்பர்களே, இப்போது அல்ல, இன்னும் இரண்டு மூன்று விஷயங்களை நான் சொல்லி முடிக்க வேண்டும் விரைவாக. எனக்கு ஒரு காட்சி மிக தெளிவாக நினைவிருக்கிறது. ஜெயலலிதாவின் தயவால் திரு விஜயகாந்த் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த நேரம், இதே போன்ற ஒரு சூழ்நிலையிலே இரண்டு பேருக்கும் இரண்டு பேருக்கும் வாய்த்துடுக்கும் கோபமும் அதிகம். ஒருவரை ஒருவர் பார்த்து கொஞ்சம் அதிகமாக பேசிக்கொண்டார்கள். நான் அவைகளெல்லாம் நினைவு கூர்ந்து நேரத்தை இப்போது வீணாக்க விரும்பவில்லை. ஜெயலலிதா சவால் விட்டார் விஜயகாந்துக்கு. அடுத்து வரப்போகிற அப்போது அடுத்து வரப்போயிருந்த வர இருந்த ஒரு இடைத்தேர்தலை சொல்லி, தைரியம் இருந்தால் எதிர்த்து எங்களை போட்டி விடுங்கள். விஜயகாந்த் சொன்னார், நீங்கள் ஆளுங்கட்சி, என்னவெல்லாம் செய்வீர்கள் என்று எனக்கு தெரியும் என்று விஜயகாந்த் பதில் சொல்ல, அம்மையார் கைதட்டி சிரித்து கொண்டு, ஆக நீங்கள் இப்போதே தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டீர்கள். அதாவது இப்படி அராஜகம் செய்வீர்கள், சட்டம் ஒழுங்கு நடக்க காப்பாற்றப்படாது, வீடு புகுந்து அடிப்பீர்கள், பணம் கொடுப்பீர்கள் என்று, எனவே அதனால் நீங்கள் அ.தி.மு.க ஜெயிக்கும் என்று முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவை பார்த்து எதிர்க்கட்சி தலைவர் ஜெயலலிதா தயவால் எதிர்க்கட்சி தலைவராக வந்த விஜயகாந்த் சொல்ல, அதற்கு பதிலே சொல்லாமல் கிட்டத்தட்ட அவைகளை அங்கீகரித்து, ஆக நீங்கள் இப்போதே தோல்வியை ஒப்புக்கொண்டீர்கள் என்று வெட்கமில்லாமல் சொன்னார் அன்றைய அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் முதலமைச்சர் ஜெயலலிதா. எனவே தமிழ்நாட்டு மக்களுக்கு பணம் கொடுப்பதென்பதோ மிரட்டி வாக்கு வாங்குவதென்பதோ நிச்சயமாக திமுக மட்டும் செய்யவில்லை. இப்போது உண்மை, அவர்கள் அடுத்த நிலைக்கு பட்டியலே அடைத்து வைத்து பணம் கொடுப்பதென்பது அநேகமாக திமுகவினுடைய கடைசி கண்டுபிடிப்பு.
நான் மறுக்கவில்லை. ஆனால் தேர்தலில் அராஜகம் என்பதும் பணம் கொடுப்பதென்பதும் இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் நடந்தது. காங்கிரஸ் கூட செய்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். என் வயதின் காரணமாக என்னால் அதை மிக தெளிவாக எடுத்துச் சொல்ல இயலவில்லை. எனவே அதை ஒரு காரணம் காட்டி ஒதுங்கிக் கொள்வதென்பது அதிமுகவுக்கும் அழகல்ல, திரு எடப்பாடிக்கும் கண்ணியமல்ல. இரண்டு மூன்று விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிமுக போட்டியிடாவிட்டால் திமுகவுக்கு எதிராக இருக்கிற வாக்குகள் எங்கே போகும்? ஒன்று, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போகும், அல்லது சீமானுக்கு போகும். பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய செல்வாக்கில் வாங்கியதாக அவர் சொல்லுவார். சீமான், நாங்கள் வளர்ந்து விட்டோம், பாராளுமன்ற தொகுதியில் தேர்தலிலேயே நாங்கள் வாக்கி ஒரு மாநில கட்சிக்கு அந்தஸ்து பெறுகிற அளவுக்கு வாக்கு பெற்றுவிட்டோம், இப்போது இன்னும் வளர்ந்திருக்கிறோம் என்று மார்தட்டிக் கொள்ளுவார். எனவே அதிமுக போட்டியிடாவிட்டால் நடக்கப் போகிற மிகப்பெரிய அரசியல் வீழ்ச்சி என்பது திமுகவுக்கு எதிராக இருக்கிற வாக்குகள் சர்வ நிச்சயமாக எண்பது சதவிகிதம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இருபது சதவீதம் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் போகும். அரசியலில் பெரும் வீழ்ச்சி. அவர்கள் இரண்டு பேரும் அதிமுகவை பார்த்தே மார்தட்டி கொள்ளத்தான் அது பயன்படுமே தவிர அது அதிமுகவுக்கு அரசியல் தற்கொலையாக அமையுமே தவிர அது ஒரு யுக்தி அல்ல. திரு பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறார், ஜெயலலிதா கூட இதை செய்தார். ஆமாம், ஜெயலலிதா எப்போதெல்லாம் ஆளுங்கட்சியாக இருந்தபோது தேர்தல் நின்றார். ஒரே ஒரு தேர்தலை அவர் ஆளுங்கட்சியாக இருந்து புறக்கணித்திருக்கிறாரா? பணம் கொடுத்தால் பிடித்து வைத்து விடுவார்கள், மாட்டிக்கொள்ளுவோம் என்ற பயந்தபோது ஒதுங்கி இருந்திருப்பார். மற்ற நான் சொன்ன உதாரணங்களை நீங்கள் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். விஜயகாந்த் நேரடியாக சொன்னார் சட்டசபையிலே, இவர் கிட்டத்தட்ட ஏற்றுக்கொண்டு, ஆக நீங்கள் இப்போதே உங்கள் தோல்வியை ஒப்புக்கொள்கிறீர்கள், நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். இல்லை, நாங்கள் ஆளுங்கட்சி என்பதனால் ஆடமாட்டோம், தவறு செய்ய மாட்டோம் என்று அவர் சொல்லவே இல்லை. திரு விஜயகாந்துடைய குற்றச்சாட்டுகளை எல்லாம் அநேகமாக ஏற்றுக்கொண்டு இப்போதே நீங்கள் எங்கள் வெற்றியை ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள் என்று சொன்னாரே தவிர, எனவே இது அ.தி.மு.க சரியான அரசியல் யூகம் என்று நான் கருதவில்லை. இன்னொன்றும் சொல்லிக்கொள்கிறேன், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரத்தான் செய்யும். ஒரு நல்ல அரசியல் ராஜதந்திரம் என்பது தன்னுடைய எதிரிகளை, தனக்கு அரசியல் எதிரிகளை அவர்களை ஒரு எதிர்பார்க்காத ஒரு செயலை செய்து அவர்களை செயலற்று போகச் செய்வது. Take them by surprise. உங்களுக்கு வெற்றி வேண்டுமானால் எந்த சூழ்நிலையிலும் தொடர்ந்து போராட வேண்டும். ஒரு நீங்கள் திரும்ப தோற்றிருப்பீர்கள். நான் ஒரு டிவியிலேயே சொன்னேன், பதினைந்து இருபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலே திமுக ஜெயிக்கும், அண்ணா திமுக இரண்டாம் இடம் வரும் என்று சொன்னேன். நான் இப்போது அதைத்தான் சொல்லுகிறேன். ஆனால் அதிமுகவினுடைய தவறுகளுக்காக குறைந்தது சிறுபான்மைக்கு எதிராக மோடியோடு சேர்ந்து ஆடிய ஆட்டத்திற்காக மக்கள் தண்டித்து விட்டார்கள் இன்னொரு முறை என்கிற ஒரு அனுதாபம் அதிமுகவுக்கு கிடைத்திருக்க கூடும். அந்த பரிகாரம் செய்கிற வாய்ப்பை அதிமுக இழந்து விட்டதென்று கருதுகிறேன். நான் எப்போதும் யாருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை எனக்கு வந்ததாக, இடையூறு எனக்கு ஏற்பட்டதாக கருதி என்ன செய்யலாம் என்று சிந்திப்பேன். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக நான் அப்படி பழக்கி கொண்டிருக்கிறேன். இந்த நிலைமை அதிமுகவில் முடியெடு முடிவெடுக்கிற பொறுப்பில் நான் இருந்து இப்படி அராஜகம், அதர்மம் தலைவிரித்தாடும் உண்மை என்றால் நான் என்ன செய்திருக்க வேண்டும்? நானாக இருந்தால் நேராக காரில் ஏறி திருமதி பிரேமலதா வீட்டுக்கு போய் இறங்கி, அம்மையே, உங்களுக்கு நாங்கள் ஒரு எம்பி தருவதாக ராஜ்யசபாவில் வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம். அந்த வாக்குறுதி இன்னும் நீடிக்கிறது. ஆனால் எந்த அளவுக்கு நீங்கள் வெல்லுவீர்கள் என்று என்னால் சொல்ல இயலவில்லை. எங்களுக்கு சில கட்சி உள்கட்சியிலேயே சில மாற்று கருத்துக்கள், குரல்கள் ஒரு ஜனநாயக இயக்கத்தில் இவையெல்லாம் வரும், எழுந்து கொண்டிருக்கிறது.
நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அ.தி.மு.க விக்கிரவாண்டியில் போட்டியிடாமல் ஒதுங்கிக் கொண்டு எப்படி பாஜக பாமகவை ஆதரிக்கிறதோ அதற்போல் நாங்கள் உங்களை முன்மொழிந்து ஆதரிக்கிறோம். நீங்கள் ஒரு நல்ல அரசியல்வாதியாக இருக்க வேண்டுமானால் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் மேடம், நீங்களே நில்லுங்கள். உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் அந்த பகுதியில் இன்னும் வாக்குகள் இருக்கின்றன. நீங்கள் நின்றால் நல்ல வாக்குகள் வாங்க முடியும். நீங்கள் விருதுநகரிலே உங்கள் மகன் நின்றாரே, சின்ன பையன் ஏமாற்றப்பட்டார் என்று சொன்னீர்களே, தயவுசெய்து யோசித்து பாருங்கள். அவ்வளவு வாக்குகள் அங்கே அவர் எப்படி அள்ளினார்? காமராஜ் அறுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அந்த தொகுதியிலே சட்டமன்ற தேர்தலில் தோற்பதற்கு எந்த ஜாதி காரணமோ அல்லது அவரை எதிர்த்து நின்ற சீனிவாசன் ஜெயிப்பதற்கு எந்த ஜாதி காரணமோ அந்த ஜாதி உங்கள் மகனுக்கும் வாக்களித்தது. இன்றைக்கு இருக்கிற இன்றைய அரசியலில் ஜாதியை தவிர்க்க முடியாது. போகட்டும், நீங்கள் நின்றால் உங்கள் மகனுக்கு தந்தையை இழந்துவிட்ட தனையன் என்கிற அனுதாபம் விருதுநகரில் இருந்ததைப் போல் உங்களுக்கும் இருக்கும். உங்கள் கணவர் பெயருக்கு இன்னும் அரசியலில் மரியாதை இருக்கிறது. எப்படி நான் உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களிடம் நேராக வேண்டுகோள் வைக்கிறேனோ அதே போல் நீங்கள் நடிகர் விஜயின் வீட்டுக்கு நேரே சென்று ஒரு வேண்டுதல் வைத்தால் அநேகமாக விஜயகாந்த் விஜய்க்கு ஆரம்ப காலகட்டங்களிலே வாய்ப்பு கொடுத்து கை கொடுத்து கரமுயர்த்தி தூக்கிவிட்டார் நடிப்பதற்கு. அவர் நீங்கள் தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் என்பதற்காக இல்லாவிட்டாலும் தனக்கு உதவி செய்த விஜயகாந்தினுடைய விதவை என்பதற்காக உங்களை ஆதரித்து ஒரு அறிக்கை விடுவார். அவர் கட்சிக்காரர்களை அல்லது அவருடைய இயக்கத்தைச் சேர்ந்தவர்களை வெற்றி கழகமோ வெற்றி இயக்கமோ வேலை செய்ய தூண்டி விடுவார். ஒரு பதினெட்டிலிருந்து நாற்பது வயது வரை உள்ள எல்லா பெண்களுக்கும் அவர் மீது ஒரு ஒரு ரசிப்பும் கிரஷும் இருக்கிறது. அவர் இது திருமதி விஜயகாந்துக்கு நாம் கூட இருக்க வேண்டிய நேரம் என்று ஒரு அறிக்கை விட்டால் மிக குறைந்து ஒரு ஐயாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள். அம்மையார் பிரேமலதா அவர்களே, அ.தி.மு.க ஒவ்வொரு தெருவிலும் வேலை செய்யும். பொதுச் செயலாளராக இருக்கிற நான் அதிமுகவுக்கு ஒரு வாரம் தங்கி ஒவ்வொரு கிராமத்துக்கும் நேராக வந்து பிரச்சாரம் செய்கிறேன். அநேகமாக நான் சொல்லுவது கதையோ கற்பனையோ அல்ல, நடக்கக்கூடிய ரியாலிட்டி. இதை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்திருந்தால் திமுகவுக்கு பெரும் படிப்பினை விளைவித்திருக்கலாம். நம்மளை கடைசி நிமிடம், சாகிற நிமிடம் வரை தோல்வியை ஒப்புக்கொள்ளாதீர்கள். தொடர்ந்து போராடுங்கள். போராட போராடத்தான் நீங்கள் வீரம் அதிகமாகும். ஒவ்வொரு தோல்வியிலும் நீங்கள் புது புது யுக்திகளை, எதிரி உங்களை எந்த யுக்தியை பயன்படுத்தி தோற்கடித்தான் என்பதை கற்றுக்கொள்வீர்கள், வெல்ல முடியும். என்னுடைய மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்களே, ஒரு மிக தவறான முடிவெடுத்து எப்படி பன்னீர்செல்வம் பலாப்பழத்தில் நின்று அரசியல் தற்கொலை செய்து கொண்டாரோ, கிட்டத்தட்ட அதற்கு இணையான அரசியல் தற்கொலை நீங்கள் விக்கிரவாண்டியில் போட்டியிடாதது. நன்றி.